அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமி ஃபகால யா கௌமி அப்துல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு இன்னி அஹாஃபு அலைக்கும் அதாப யௌமின் அதீம். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். நிச்சயமாக நூஹு நபியை அவருடைய சமுதாயத்தின் பக்கம் அனுப்பி வைத்தோம். அவர் தமது சமுதாயத்தை பார்த்து, என் சமுதாயமே, அல்லாஹுவே நீங்கள் வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது. உங்கள் மீது நான் எதை பயப்படுகிறேன் என்றால் மாபெரும் நாளுடைய அந்த வேதனையை பயப்படுகிறேன் என்று நூஹு நபி தம்முடைய சமுதாயத்தை பார்த்து சொல்லிய போது, அந்த சமுதாயத்தில் சிலர் பெரும் தலைவர்கள் நூஹு நபியை பார்த்து சொன்னார்கள், நிச்சயமாக உம்மை நாம் பகிரங்க வழிகேட்டிலே பார்க்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு நூஹு நபி அவர்கள் பதிலளித்தார்கள், என் சமுதாயமே, என்னிடத்திலே எந்த வழிகேடும் கிடையாது. நான் அகிலத்தாரை இரட்சிப்பவன், அந்த இறைவனுடைய தூதுவராகத்தான் வந்திருக்கிறேன். என்னுடைய ரப்புனுடைய தூதுக்களை நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன், உங்களுக்கு நல்ல உபதேசம் செய்கிறேன். அல்லாஹுடைய புறத்திலிருந்து நீங்கள் அறியாத ஒன்றையெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் என்று நூஹு நபி பதிலுரைத்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், உம்முடைய ரப்பிடமிருந்து அம்மக்களுக்கு உபதேசம் வந்திருக்கிறது ஒரு மனிதர் மூலமாக. அவர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார். அதே போன்று அந்த மக்கள் பாவங்கிருந்து தற்காத்து கொள்வதற்காக இரக்கம் காட்டப்பட இருந்தும் கூட இதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். கிட்டத்தட்ட மூணு நான்கு வசனங்களை நாம் பார்த்தோம். சூரத்துல் ஆராஃப் ஏழாம் அத்தியாயத்தில் இடம்பெறுகின்ற ஐம்பத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து மூன்று நான்கு வசனங்களை இப்போது நாம் கேட்டோம். கடந்த வாரங்களிலே நாம் என்ன பேசி கொண்டிருந்தோம்? வசனங்கள் வாயிலாக அல்லாஹ் தன்னுடைய ஏகத்துவ கொள்கையை பற்றி எடுத்துரைத்து கொண்டிருந்தான். மறுமையை பற்றி, மறுமையிலே நடைபெறப் போகிற விசாரணை பற்றி எடுத்துரைத்து கொண்டிருந்தான். அந்த விஷயங்களை நிறைவு செய்துவிட்டு இதை தொடர்ந்து அல்லாஹ் இறை தூதர்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். இறை தூதர்கள், ரசூல்மார்களை பற்றி. அந்த இறை தூதர்களிலே நூஹு நபியை பற்றி அலைஹிஸ்ஸலாம் வசனத்திலே பேசுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா பக்கராவிலே சற்று விரிவாகவே எடுத்துரைத்து விட்டான். அவர்கள் தான் முதல் நபி.
அதற்கு பின்னால் இரண்டாவது நபி யார் என்று கேட்டால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இடையிலே சில தூதுவர்கள் வந்து போனார்கள். ஆனால் மிகவும் பிரபல்யமான நபியாக நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் திகழ்கிறார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனிலே நாற்பத்தி மூன்று இடங்களிலே எடுத்துரைத்திருக்கிறார். நாற்பத்தி மூன்று இடங்கள். குறிப்பாக அவர்கள் பெயரால் சூரா நூஹ் அத்தியாயத்தை இறக்கி வைத்தான் மட்டுமல்ல, சூரா ஹூத் என்று ஹூத் அத்தியாயம் ஒன்று இருக்கிறது. அந்த அத்தியாயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சற்று விரிவாகவே சொல்கிறான். அந்த நாற்பத்தி மூன்று இடங்களில் அந்த இடங்களும் சேர்கிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலகட்டம் மிகவும் முக்கியமான காலகட்டம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இடையிலே பத்து தலைமுறைகள் இருந்தன. மொத்தம் பத்து தலைமுறைகள். அந்த பத்து தலைமுறைகளிலே இறை கோட்பாட்டை சரியான முறையிலே கடைபிடித்தார்கள். ஏ ஏகத்துவ கொள்கையை சரியாக கடைபிடித்தார்கள். மக்கள் நேர்மையாக வாழ்ந்தார்கள், இறையச்சத்தோடு வாழ்ந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வழிகாட்டுதல் பிரகாரம் கிட்டத்தட்ட பத்து தலைமுறைகள். அந்த காலத்திலே எந்த பாவச் செயல்களும் இல்லை, எந்த குற்றச் செயல்களும் இல்லை, நல்லவர்களாக வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு காரியம் செய்தார்கள். என்ன செய்தார்கள்? அந்த பத்து தலைமுறைகள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் யார் நல்லார்கள் பெரியார்கள் இருக்கிறார்களோ அவர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் பள்ளிவாசலை கட்டுவார்கள். அழகிய பள்ளியை கட்டி அந்த பள்ளியிலே அவருடைய படங்களை வரைந்து விடுவார்கள். எதற்காக படங்களை வரைகிறார்கள்? கையினாலேயே ஓவியமாக வரை எதற்காக வரைந்தார்கள் என்று கேட்டால் அவர்களை மறக்கக்கூடாது. அவர்கள் நமக்கு நல்போதனைகள் செய்தார்கள், நல்ல வழிகாட்டுதல்களை வழங்கினார்கள், நாம் அவர்கள் என்றைக்கும் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு தான் அவர்களுடைய அந்த படங்களை வரைந்திருந்தார்கள். ஆனால் அந்த பத்து தலைமுறைகள் கடக்கின்றன. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டம் வருகிறது. வருகின்ற அந்த காலகட்டத்தில் அப்போதிருந்த அந்த தலைவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அந்த தலைவர்களையெல்லாம் சிலைகளாக மாற்றிவிட்டார்கள். சிலைகளாக மாற்றிவிட்டது மட்டுமல்லாமல் வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த சிலைகளை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ஏகத்துவ கொள்கை இருக்கிறதே அது இல்லாமல் ஆகிவிட்டது, அது தவிடுபொடியாக ஆகிவிட்டது. அது மட்டுமல்லாமல் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே எல்லா பாவங்களும் உண்டாக ஆரம்பித்து விட்டன. மக்கள் தான் தோன்றித்தனமாக வாழ தலைப்பட்டு விட்டார்கள். எல்லா வகையான பாவங்களும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் இறை தூதராக அனுப்பி அந்த மக்களுக்கு நீங்கள் நல்லுபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே மக்கள் பெருவாரியாக இருந்தார்கள், லட்சக்கணக்கில் இருந்தார்கள். ஈராக் போன்ற அந்த பகுதிகளிலே மலைகளெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், தரையிலேயும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த போதனையை நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் ஏற்க தயாராக இல்லை.
சூரா நூஹிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகவும் தெல்ல தெளிவாக சொல்லிக்கொண்டே இருக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய சமுதாயத்திற்கும் இடையிலே நடைபெறுகின்ற அந்த போராட்டம், அந்த பேச்சுவார்த்தைகள், இவர்கள் செய்கின்ற அந்த நல் போதனைகளுக்கு அவர்கள் மூலமாக உண்டாகிற அந்த எதிர்வினைகள், எதிர்ப்புகள் எல்லாவற்றையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா நூஹிலே பதிவு செய்திருக்கிறான். எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள், தொள்ளாயிரத்தி ஐம்பது நீண்ட காலம் வாழ்ந்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திற்கு தாவத் செய்கிறார்கள், அழைப்பு பணிகளை ஈடுபடுகிறார்கள். ஆனால் ஏற்க தயாராக இல்லை, ஏற்க தயாராக இல்லை, அந்த சமுதாயம் ஏற்க தயாராக இல்லை என்பதைத்தான் நாம் இப்போது வசனத்தின் வாயிலாக நாம் ஓதி காண்பித்தோம். அவர்களில் உள்ள பெரும் தலைவர்களெல்லாம் நூஹ் நபியை பார்த்து சொன்னார்கள், இன்னக ஃபீல் அராலி முபீன், நீங்கள் பகிரங்க வழிகேட்டில் இருக்கிறீர்கள், எங்களுடைய கொள்கை தான் சரியானது என்று கூறினார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்னிடத்தில் எந்த ஒரு வழிகேடும் கிடையாதப்பா, நான் உங்களுக்கு என்னுடைய ரப்பனுடைய தூதுக்களை எடுத்து சொல்கிறேன், உங்களுக்கு நான் நல்லுபதேசம் தான் செய்கிறேன், அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நீங்கள் அறியாத ஒன்றையெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். நான் பயப்படுவது என்னவென்று கேட்டால், நீங்கள் இந்த ஏகத்துவ கொள்கையை கொள்கையை ஏற்காவிட்டால் அந்த மாபெரும் நாளுடைய அதாபை நான் பயப்படுகிறேன், நீங்கள் அதாபிலே சிக்கிக் கொள்வீர்கள், அகப்பட்டுக் கொள்வீர்கள், அதைத்தானப்பா நான் பயப்படுகிறேன் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போராடுகிறார்கள். அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக, மாபெரும் அந்த முனிவிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் என்றால் சற்று யோசித்து பாருங்கள். போராட்டம் என்றால் நீண்ட நெடிய போராட்டம். மக்கள் ஏற்க தயாராக இல்லை. கையை உயர்த்தி விட்டார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், இனி இந்த மக்கள் திருந்த தயாராக இல்லை, நீ உன்னுடைய வேலையை பாரு என்று சொல்லிவிட்டார்கள். என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய அதாபை நீ இறக்கு, அதாப் இறக்குவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்போதான் வெள்ளப்பிரளயம் ஏற்படுகிறது. அந்த மாபெரும் நாளுடைய அதாபு என்றால் அந்த அதாபுக்கு இரண்டு விளக்கங்கள் கூறுகிறார்கள். ஒன்று, நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் ஏற்பட்ட அந்த வெள்ளப்பிரளயம். நம்பர் ரெண்டு, மறுமை நாளிலே ஏற்பட போகிற அதாபு. இந்த ரெண்டு அதாபையுமே இந்த இரண்டும் எடுத்துக்கொள்கிறது. அல்லாஹ் கடுமையான ஒரு வெள்ள பிரளயத்தை ஏற்படுத்தினான். மழை கொட்டோவென கொட்டியது, இடைவிடாமல் கொட்டியது. பேய்மழை என்று சொல்வார்கள். ஆனால் நம்முடைய வாயிலிருந்து அந்த பேய்மழை என்கிற வார்த்தை வரக்கூடாது, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வரும். கடுமழை, பெருமழை பெய்தது. ஒரு பக்கம் மழை பெய்கிறது, இன்னொரு பக்கம் தரையிலிருந்து ஊற்றெடுக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஊற்று.
எங்கு பார்த்தாலும் ஊற்று என்றால் என்ன ஆகும்? சாதாரணமாக டெல்லி போன்ற அந்த மாநகரங்களிலே சமீபத்திலே மிகப்பெரிய மழை பொழிந்து அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் உள்ள மேற்கூரையெல்லாம் விழுந்திருக்கிறது என்று கேட்டால், தொடர்ந்து பல நாட்கள் பெருமழை பெய்தால், கனமழை பெய்தால் நிலை என்னாகும்? லட்சோப லட்ச மக்கள் அந்த தண்ணீரிலே மூழ்கடிக்கப்பட்டு விட்டார்கள். அல்லாஹுடைய அதாபுக்கு ஆளாகிவிட்டார்கள். குர்ஆனிலே பல நாற்பத்தி மூன்று இடங்களிலே அது பற்றி பேசுகிறான். அவர்கள் தப்பித்தவர்கள் யார்? ஏக இறை கோட்பாட்டை ஏற்ற தப்பித்தவர்கள் மொத்தம் எண்பது பேர் தான். அந்த எண்பது பேரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மரக்கலம் மூலமாக பாதுகாக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மரக்கலம் செய்தார், ஒரு கப்பல் செய்தார்கள். அந்த கப்பல் செய்வதை பார்த்தும் கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார் கேலி கிண்டல் பண்ணினார்கள். என்னையா, ஒரு மயானம், ஒரு சஹரா பாலைவனம், மணற்பாங்கான பூமியிலே நீ மரக்கலம் விட போகிறாயா, கப்பல் ஓட்ட போகிறாயா என்றெல்லாம் கேலி கிண்டல் பண்ண விஷயம் குரானிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த மரக்கலம் பண்ண சொன்னவன் அல்லாஹுதான். அதற்கு பின்னால் மழை பொழிகிறது, வெள்ள பெருக்கெடுக்கிறது. வெள்ள பெருக்கடத்தில் அந்த மரக்கலத்தை ஓட்ட முடியுமா முடியாதா? அப்போதுதான் அவர்கள் விலகி கொண்டார்கள், புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டு அந்த எண்பது பேரை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அந்த மரக்கலத்தின் மூலமாக அல்லாஹ் பாதுகாக்கிறான். நாற்பது பேர் ஆண்கள், நாற்பது பேர் பெண்கள், வேறு சில உயிரினங்கள். ஏனென்றால் உயிரினங்களும் தேவைப்படுகிறது, ஜீவராசிகளும் தேவைப்படுகிறது. எல்லாவற்றையும் வைத்து பாதுகாத்து அந்த வெள்ளத்திலிருந்து பாதுகாத்து அல்லாஹ் அவர்களை கரை சேர்க்கிறான் என்றெல்லாம் குர்ஆனிலே நீண்ட நெடிய வரலாற்றை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்தபடியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அவருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய சம்பவங்கள் நடந்த காரணத்தினால்தான், அவர்கள் மூலமாக நிறைய படிப்பினைகள் நமக்கு கிடைக்கிற காரணத்தினால்தான் அவர்களுக்கு ஆதம சாணி என்பார்கள், இரண்டாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு பின்னால் அந்த எண்பது பேரை வைத்து தான் ஜென்ரேஷனே உண்டாகிறது. அதற்கு பின்பு தான் அந்த மனித விருத்தி, இன விருத்தி என்பதே அதற்கு பிறகுதான் உண்டாகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக உண்டாகி இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயத்திலிருந்து பெறப்படுத்தவர்கள் தான் அவர்களுக்கு பின்னால் வந்த இறை தூதர்கள் மற்றும் நம்மை போன்ற மக்கள் ஜனங்கள் எல்லாம். எனவே தான் அவர்களை பற்ற ஆதம சாணி, ஆதம் மூலமாக எப்படி அந்த பிள்ளை பிறப்பு ஏற்பட்டதோ அதே போன்றுதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னால் ஒரு வெள்ள பிரளயத்திற்கு பின்னால் அந்த ஜென்ரேஷன் சற்று புதிதாக உற்பத்தியான காரணத்தினாலே அவர்களை ஆதம சாணி என்று சொல்வார்கள். இது பற்றி தான் அல்லாஹ் இங்கே பேசுகிறான். மொத்தத்திலே பார்க்கிற போது தாவத் பணிகளுக்கு நாம் செவிசாய்க்க வேண்டும்.
நல்ல விஷயங்களை எடுத்துரைக்கிற போது நாம் செவிசாய்த்து இது அல்லாஹுடைய புறத்திலிருந்து கிடைக்கின்ற வழிகாட்டுதல்கள், அந்த வழிகாட்டுதல்கள் பிரகாரம் வாழ்ந்தால்தான் வெள்ளப்பிரளயம் ஏற்படுகிறதோ இல்லையோ இது போன்ற வேறு சில பல சோதனையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும், பாதுகாப்பு பெற முடியும் என்கின்ற நல்ல உபதேசம் இந்த வசனங்கள் இந்த வரலாற்றின் வாயிலாக கிடைக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதன் மூலமாக கிடைக்கிற பணிப்பிடைகள் பிரகாரம் வாழ்வதற்கு நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.